வண்டி வந்துருச்சு, ரெண்டு பக்கம் வண்டி திரும்புது, டேர்னிங் பாயிண்ட்டு அப்படிங்கும்போது என்ன பண்ணணுமா?
கண்டிப்பாக ரேஸ் கம்மி பண்ணி தான் கிளச் பண்ணேன்.
பிரேக்கும் பண்ணணும், கிளச்சு போட்டு கியரிங் கம்மி. அங்கே என்ன மிஸ்டேக் ஆச்சு? கார் உள்ளேருந்து வந்துச்சுல்ல, அப்போ என்ன பண்ண என்ன
ஆ அப்புறம் என்ன பிரேக் பண்ணிவிட்டு ரேஸ் கியர் கம்மி பண்ணணும்.
கியரை கம்மி பண்ணணும். கம்மி பண்ண ஸ்பீட் பிரேக்கர் கார் கார் வருது, ஸ்லோ பண்ணி ரைட்டில் வரணும், நீங்கள் லெஃப்ட்டில் வரக்கூடாது.
আমি আপনি
gear change பண்ணுங்கள். ஏன் gear change பண்ணல? ஆ ஆ அதை மட்டும் ஆ எப்போவுமே கம்மி பண்ணிடணும்.
ஒன்று எப்போவுமே ஃபஸ்ட்
எப்போவுமே வண்டி வந்தாலும் சரி, வண்டி வராத இடத்துல நம்ம ஃப்ரண்ட்டில் ஹை ஸ்பீடில் வந்துட்டு இருக்கோம், லைட்டாக பிரேக் பண்ணுறோம், அது ஓகே. இருக்கும்போது எப்போவுமே கியர் கம்மி பண்ணலன்னா பிரேக் மட்டும் யூஸ் பண்ணால் ஸ்பீட் டவுன் ஆகும்போது தான் அந்த ஜர்க்கு வரும். அந்த ஸ்பீடு அதிகமாக இருக்கும்போது எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம் லைட்டாக. ஆனால் பிரேக் யூஸ் பண்ணும்போது அந்த இடம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, திரும்புகிறாங்க, டேர்னிங்காக இருக்குது அப்படின்னா கீரை தான். சீட்டு ஃப்ரண்டில் இழுத்துங்க, மைக் போடுங்க, கொஞ்சம் ஃப்ரண்டில், இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்டில் இழுத்துங்க சீட்டை. உங்கள் பேர் என்ன?
தேவாரம்.
தேவராம். ஓகே தேவராம், கொஞ்சம் ஃப்ரண்டில் லைட்டாக. ஆ ஓகேவா? கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ம் கம்ஃபர்டபுள்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க, ஹேண்ட் பிரேக் ரிமூவ் பண்ணுங்க. ரெண்டு பஸ்ஸு நிற்கிது லெஃப்ட்டில், ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு
ம்
डर लगता है।
பேக்கில் கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்த்து போகணும். ஏன்னா அங்கே ரோடு வந்து ரெண்டு ரெண்டு லைன் தான் இருக்குது, ஆனால் மூணு லைனுக்கு பேக்கில் வண்டி வருது.
ம் வருது.
வருதா இல்லையா? மூணு லைனுக்கு வருது. அப்போ ஸ்லோவாக கிளச்சு பிரேக்கில் மட்டும்தான் மூவ் பண்ணணும். ஆக்சிலேட்டர் மட்டும் மூவ் பண்ண வேணாம்.
ம்
பிரேக்கில் லூஸாக வச்சுட்டு கிளச்சை மட்டும் பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம் ரைட்டில் வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. பஸ் வருது, ஸ்டாப் பண்ணுங்கள். கிளச்சை மட்டும் டவுன் பண்ணி, ரொம்ப டவுன் பண்ண வேணாம், பைட்டிங் பாயிண்டில் டவுன் பண்ணால் போதும் கிளச்சை லைட்டாக.
ம்
புரியுதா?
ம்
ஓகேவா? ஆ அப்படியே ரைட்டில் போயிடுங்க. ஃபுல்லாக போயிட்டு அப்படி ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். ஃபுல்லாக கட் பண்ணுங்கள் லெஃப்ட்டில். ஆ அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி லெஃப்ட்லேயே வந்துடுங்க. பஸ்ஸை விட்டுருங்க, கரெக்டாக விடுங்க பஸ்ஸை. ஓகேவா?
ம்
ஆ இப்போ போயிடுங்க. கொஞ்சம் ரேஸ் பண்ணி செகண்ட் கியர் போகலாமா? செகண்டு
ம் போகலாம்.
மிரர் பார்த்துக்கோங்க. கார் இருக்கா?
ம்
கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணிக்கிறணும் பிரேக்கை. பிரேக் டச் பண்ணும்போது கிளச்சை டச் பண்ணிக்கலாம். கார் வந்துச்சுன்னா பாருங்கள், லெஃப்ட்லேயே போங்க. அந்த கார் போகிற மாதிரி லெஃப்ட்டில் போனீங்கன்னா லெஃப்ட் லைன்லேயே போகலாம். புரியுதா?
ம்
லெஃப்ட் லைன் தேர்டு கியர் போகலாம். பேக்கில் பார்த்துங்க, பஸ் வருது.
போயிடுங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. நம்பர் செவன் இருக்குது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணுங்க. செக் பண்ணுங்கள், ரோடு கிராசிங்கு ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. சிக்னல் கிராஸ் பண்ணணும். ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடித்து கிராஸ் பண்ணுங்கள். இப்போ ஸ்லைட்டாக பிரேக்கில் டச் டச் பண்ணுங்கள், அவ்வளோதான். இப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் மாறிக்கோங்க. ஸ்லோவாக மாறுங்க. ஆட்டோவுக்கு பேக் சைடில் ஸ்லோவாக வண்டி வருதான்னு பார்த்துட்டு மாறுங்க. ஸ்லோவாச்சுன்னா கியர் டவுன் பண்ணுங்கள். டவுன் பண்ணி ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க. செகண்டில் போகுதுல, ஸ்லோவாக போங்க.
ம்.
தேர்டு போடுங்க, தேர்டு போடுங்க.
આવે તો બઢિયા.
पहले जगह भी विचार करे
आज तो नॉलेज नहीं, बिल्कुल नहीं।
இங்கே u turn பண்ணணும்.
दो तीन दिन बाद में भैया लाग
அங்கே தெரியுதா?
இங்கே அப்படியா?
அந்த u turn போட்டிருக்குல்ல சிம்பிள்,
खाली तीन दिन नाचो ना
ம்.
அங்கே u turn பண்ணணும். ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு கியர் செகண்டில் ரிமூவ் பண்ணுங்கள்.
બે तीन દાડા જાય પડી
पहला जाने बेला नहीं।
தேர்டில் இருக்குது.
તો તો બેરા દારે તો
हाँ भाई पहला जाने
બી આ બંધ રે બંધ
देख
U turn
இது யூட்டனா?
देखा किधर
you டர்னில் ஃபஸ்ட் கியர் ரிமூவ் பண்ணுங்கள்.
स्कूटर पर तो है जी बात उड़ाई
கரெக்டாக பிரேக் லூஸ் பண்ணி கட் பண்ணுங்கள்.
मैंने वाह वाह वो मैं है
கிளச்சை கரெக்டாக பாயிண்டில் எடுங்க.
वो मैं वाले સ્લો કરીને પાછી કરनी કરી ઢોકળો
ஸ்டீரிங்கை கரெக்டாக கட் பண்ணுங்கள். அங்கே செக் பண்ணுங்கள் கட் பண்ணும்போது, ஓகேவா?
ம்.
அங்கே ரிலீஸ் பண்ணும்போது அங்கே செக் பண்ணுங்கள். ஆ கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
ம்.
ஆ போயிடுங்க ஸ்ட்ரைட்டாக. நெக்ஸ்ட்டு
સ્ટીયરિંગ
ஆரம்பத்தில் நீங்கள் ஓட்டுனதுக்கும் இப்போ ஓட்டுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல?
டிஃப்ரெண்ட் இருக்கு ஜி.
ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் நிறைய மிஸ்டேக் பண்ணீங்க, சொதப்பல் பண்ணீங்க, பண்ணீங்களா இல்லையா?
ம். பண்ணேன், நிறையா பண்ணேன் இப்போ.
ஏதாவது ஏடா கூட பண்ணுவீங்க, பிரேக் அடிப்பீங்க, கிளச் அடிப்பீங்க.
ம்.
இதே லைனில் மிடில் லைனில் போயிடுங்க. நெக்ஸ்ட்டு தேர்டுக்கு
ગલતી તમે બંધ બઢિયા કરી ભૈયા તો કાંઈ હલા ભાઈ કાલે ઉતારી જતા કે
ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க.
થાય છે પહેલા દાડા કેવી છે ભૈયા મને પેલા તો નોલેજ દે કી કર બંધ કરીને ચાલુ કરા પેલા કી ચાલુ કે
ஃபைவ் இருக்கா?
ஆ.
அப்போ ஸ்லோ பண்ணுங்க, கியர் ரிமூவ் பண்ணுங்க.
चालू नहीं मन करे पहला बता
કઈ ના થાય બંધ જી તો
हाँ
செகண்ட் ரிமூவ் பண்ணி ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட் ரிமூவ் பண்ணுங்க.
એક વાર બંધ હોય વાર આપણે ચાલુ
கரெக்டாக லைனில் ஸ்டாப் பண்ணுங்க. வண்டி எதாவது இருக்கான்னு பார்த்துங்க. கரெக்டாக ஸ்டாப் பண்ணுங்க.
ચાલુ કરી
ஸ்டாப் பண்ணி ஃபஸ்ட் ரிமூவ் பண்ணுங்க.
बड़ी
ஸ்டாப் பண்ணலாமா?
ஆ நம்பர் செவன்டீன் இருக்குல்ல,
धीरे धीरे लगानी है
બ્રેક ધીરે ધીરે લગે
கரெக்டாக லூஸ் பண்ணணும், புரியுதா?
ம்.
பிரேக்கில் காலை வச்சுட்டே பண்ணுங்கள். எது பண்ணாலும் பிரேக்கில் காலை வச்சுட்டு பண்ணுங்கள்.
मिट्टी रेती हाथ लगाई नहीं
அப்போ தான் நம்ம வந்து வண்டி கொஞ்சம் கரெக்டாக வெயிட் பண்ணுங்கள்.
લગાવો
லைட்டாக லூஸ் பண்ணுங்கள்.
જબ તો જતા કે મારો જુદા બદલાઈ જાય આજે બે દર થાળી ટાઈમ થોડી ચાલે યાર
ஆ ஓகே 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 அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இந்த வண்டி போட்டோம். ஆ இப்போ போங்க, இப்போ போயிடுங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க.
તો
மிரரை பார்த்துங்க, சைடு ரொம்ப நெருக்கமாக இருந்தால் வண்டி நெருக்கமாக இருக்கும்.
दो महीने तीन महीने का
நெக்ஸ்ட்டு
एक कलश एक ब्रेक एक कलश है
செகண்ட்.
போயிடுங்க.
एक ब्रेक बेसी बिना तीन
பேக்கில் பார்த்துங்க, பஸ் இங்கே வருதா? இங்கே பாருங்கள்.
ம்.
અને तीन करना करना नहीं मैंने तीन करना करना
ஆ கொஞ்சம் மெதுவாக போங்க, கொஞ்சம் மெதுவாக போங்க. ஆ பார்த்துட்டு போங்க.
एक रेस एक ब्रेक
एक रेस
மிரர் பார்த்துக்கோங்க, லெஃப்ட்டு ரைட்டு, லெஃப்ட்லேருந்து ரைட்டு வரும் வண்டி.
है ना।
வருதா? ஆ இப்போ தேர்டு கியர் போடுங்க, நேராக போயிட்டே இருங்க, ஸ்ட்ரைட்டாக போய்டுங்க.
પેલા તમે છે મોટા ભાઈ મર્યાદા રોટી કોઈ હિંગવા સની કરી તો દિમાગ में का की
பேக்கில் கார் இருக்கா?
भले कोई रसना बेरा
காருக்கு லைட்டாக இடம் கொடுத்தா போதும், ரொம்ப கொடுக்க தேவையில்ல.
हम कोई भले बेरा ही पड़े भले कोई बेरा नहीं खबर आवे
லைன் கரெக்டாக வரணும். லெஃப்ட் லைனில் வந்தால் லெஃப்ட் லைனில் கரெக்டாக வரணும்.
मेरा पाड़ा नहीं देना बे नहीं जानो ये तो और फरा फरा के पाड़ा बे बे
லைன் கரெக்டாக வாங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க.
பிரிட்ஜ் மேலே தானே?
நல்லா மேலே ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. வண்டி இல்லைன்னா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. பேக்கில் பேக்கில் வண்டி இல்லைன்னா ஃபாஸ்ட்டாக ஓட்டலாம். வண்டி இருந்துச்சுன்னா ஸ்லோவாக ஓட்டணும்.
சில
எதுக்குன்னா அந்த வண்டி எப்பவும் பக்கத்தில் வரும், புரியுதா? ஆனால் ரன்னிங்கில் பிரிட்ஜில் மட்டும் gear change பண்ணக்கூடாது. எந்த கியரில் வந்தீங்களோ அந்த கியரில் போயிடணும்.
ம்.
அப்படியே
சேஞ்ச் பண்ணால் தான் ரிவர்ஸ் போகும்.
சேஞ்ச் பண்ணால் செகண்டில் ட டக்குன்னு மிஸ் ஆகிடும்.
ம்.
பஸ் வருதா? பிரேக் யூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக வெயிட் பண்ணுங்கள். ஆ இப்போ லூஸ் பண்ணுங்கள். பேக்கில் வந்துங்க, பஸ்ஸுக்கு பேக்கில். இங்கே பாருங்கள், வண்டி வருதா? அங்கே
இங்கே உள்ள பைக் தான் வந்திருக்கேன்.
ஆ பைக் கரெக்டாக இடம் கொடுங்க, இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. அங்கே இடம், இந்த இடம் தெரியும் அங்கே கொடுக்கும்போது. நீங்கள் டவுனில் யாரும் வந்தால் பிரேக்கில் வச்சுக்கோங்க காலை. யாரும் இல்லைன்னா ரிமூவ் பண்ணுங்கள், ரேஸ் பண்ணுங்கள். பேக்கில் வண்டி வருதா?
ம்.
கரெக்டாக போங்க, அப்படியே போங்க, கரெக்டாக போங்க. போயிடுங்க போயிடுங்க, சீக்கிரம் போயிடுங்க. பிரேக் வேண்டாம் யூஸ் பண்ணிக்கோங்க லைட்டாக. டிராஃபிக்காக இருந்தால் பிரேக்கு லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணிக்கோங்க.
वेगो
ஆ பிரேக் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி உள்ளே வருதா?
अरे
ஆ போயிடுங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க,
हमें और
போயிடுங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க.
इंदे लेगी
பேக்கில் வேன் வருது, அதனால் புரியுதா?
ગાડી કરવા મજા આવે.
ம்.
இங்கே பாருங்கள், வேன் வருதா?
अडे नहीं लावे
நான் வருது.
ஆ ஃபாஸ்ட்டாக போனால் வராது.
इंदे लेगी लास्ट एरिया ले
கண்ட்ரோலாக கரெக்டாக போயிட்டுன்னா அவன் பக்கத்தில் போனான்னா வேன் வராது.
हाँ वही तो हाँ वही तो
இப்போ வருதா வேனே உள்ள?
ஆ.
இப்போ லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணுங்கள், வேனை விட்டுருங்க, கொஞ்சம் லெஃப்ட்டில் வாங்க.
રોડ ઓપન થોડી લાવી
ஆ இப்போ போங்க.
ટ્રેનિંગ દી બારે આવતો.
இந்த மார்னிங் டைமில் அவசரத்துக்கு போவாங்க யாராவது, டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது.
ம்.
மார்னிங் டைமில் கரெக்டாக போ போயிட்டே இருக்கணும். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இப்போ லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுங்க, லைன் சேஞ்ச் பண்ணுங்கள், சீக்கிரம் குயிக்காக பண்ணுங்கள், செக் பண்ணி குயிக்காக பண்ணுங்கள்.
हिंदी છે
பஸ் வருதாங்க?
હાથે
ம்.
இங்கே ஆட்டோ வருதா?
ம்.
ஆ லெஃப்ட்டில் வாங்க, பஸ்ஸை விட்டுருங்க. இந்த ஆட்டோ எங்கே போகுதுன்னு பாருங்கள். ஆ மூவ் பண்ணிகிட்டே இருங்க, அப்படியே லெஃப்ட்டு பார்த்துட்டு மூவ் பண்ணிகிட்டே இருங்க. ஃப்ரண்ட்டில் யாராவது வந்தால் பிரேக் அடிங்க, லைட்டாக லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணுங்கள். ஆட்டோ கட் ஆகுது பாருங்கள். பிரேக் யூஸ் பண்ணி செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணுங்கள் அப்படியே. ஆ ரிமூவ் பண்ணி ஸ்லோவாக ரிமூவ் பண்ணுங்கள் கிளச்சை. வேன் வருது பேக்கில், போயிடுங்க.
ஆம்புலன்ஸ் வருது, கொஞ்சம் விட்டுருங்க. ஆ போங்க, இப்போ போங்க. ரைட்டில் மாறிக்கோங்க. பஸ் ஸ்டாண்ட் இருக்கா? ரைட்டில் ஸ்லோவாக மாறுங்க. குயிக்காக மாறணும். பஸ் ஸ்டாண்ட் பஸ்ஸுக்கிட்ட போய் மாற முடியாது.
ம்
எப்போவுமே மாறினா தான் மாறினபடி. நல்லா கட் பண்ணுங்கள், மேலே கட் பண்ணுங்கள், அந்த பக்கம் கட் பண்ணுங்கள்.
பண்ணலாமா?
ஆ இப்போ ரிலீஸ் பண்ணுங்கள் லெஃப்ட்டில் ஃபுல்லாக. ஆ ஃபாஸ்ட்டாக போங்க. தேர்டு போடுங்க. இந்த லைன் வந்துடுங்க, இந்த லைன். ஆ காரை விட்டுருங்க. ஃபாஸ்ட்டாக போங்க. பிரேக் அடித்து அந்த வண்டியை விட்டுருங்க. ஆ போங்க. ஃப்ரண்ட்டில் யார் வந்தால் தான் பிரேக் அடித்து விடணும். வருதா வண்டி லைட்டாக பிரேக் அடிச்சுட்டு விட்டுறணும்.
லைட்டாக. ஆ
கொஞ்சம் ரைட்டில் பள்ளம் இருக்குது. ஃபோர்த்து கியர் போடுங்க. ஸ்பீடு அதிகமாக இருக்கும். ஷேக் வரக்கூடாது ஸ்டேரிங்கில், புரியுதா? கியர் போடும்போது கரெக்டாக ஸ்ட்ரெச் பிடிக்கணும். அப்படியே நிறைய பேர் பண்ணுற தப்பாக தான். கியர் போடும்போது டக்குன்னு இதை மிஸ் மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த ஸ்ட்ரெச்சை கரெக்டாக இருந்தால் தான் கியர் போடும்போது கிரிப்பாக போட முடியும். பிரேக் பண்ணி லைட்டாக தேர்டு கியர் போடுங்க. கிளச்சில் ஸ்ட்ரெ ஸ்ட்ரைட்டாக பிடிங்க ஸ்டீரிங் அப்படியே. ஆ பஸ் வருது பாருங்க ரைட்டில், நல்லா கட் பண்ணுங்க ரைட்டில். ம் போயிடுங்க. ஃபாஸ்ட்டாக போங்க. க்ரீன் இந்த ஃபாஸ்ட்டாக போங்க. ஃபோர்த்து கியர் ரிலீஸ் பண்ணுங்கள். நம்பர் பார்த்துட்டு குறைச்சிடணும் கீரை, புரியுதா? ஃபாஸ்ட்டாக போகலாம். ஆனால் நம்பர் என்ன நம்பர் இருக்குன்னு பார்த்துட்டு செவன்டீன் எயிட்டீன் இருக்கா, நைன் இருக்கா, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க டக்குன்னு.
ம்
செவன் இருக்குது, சிக்ஸ் இருக்குது, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. ஃபைவ் ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. மிஸ் பண்ணக்கூடாது. அந்த ரெண்டு நம்பர் தான். ரெண்டு நம்பரில் மிஸ் பண்ணால் முடிஞ்சு போச்சு. அப்படியே ஸ்டாப் பண்ண வேண்டியதான். ரைட்டில் மாறிக்கோங்க. இண்டிகேட்டர் போட்டு
મારવાડમાં ગેર
ஃபாஸ்ட்டாக போங்க.
એ
ரெண்டு கிளாஸ் கொடுத்துருக்கேன் என்ன,
पैसा दूसरा नोट जरूरी है।
ગાડી મેં ગાડી લાવી બધા મેં આટલા હી ગયા ટેન્શન
ஸ்ட்ரைட்டாக போய்டு. பஸ் வந்தால் கொஞ்சம் பிரேக் பிரேக்கில் யூஸ் பண்ணி தேர்டு கியர் ரிமூவ் பண்ணுங்கள்.
हाँ बराबर है, आदमी वो करे
ரிமூவ் பண்ணிட்டு பஸ்ஸுக்கு பேக் சைடு வந்துருங்க. இந்த பக்கம் அங்கே u turn கட்டிங் இருக்குது. இண்டிகேட்டர் போட்டு வாங்க. எப்போவுமே இண்டிகேட்டர் போட்டு வரணும். அப்போ தான் பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும்.
पूरा दिमाग में था ये गाड़ी में वो ध्यान गाड़ी तो घणो है
லெஃப்டில் போய்டுங்க. சீக்கிரம் போய்டுங்க.
એને
मारवाड़ में की दाखड़ो बेटा खाली अनाड़ी रोड में खरीद मिस्टेक है
பிரேக் யூஸ் பண்ணுங்கள். அவர் வந்தால் பிரேக் யூஸ் பண்ணுங்கள். போயிடுங்க.
મારવાડમાં તો હી ગયા પડી આદમી પાયલટ કો સાપ
हाँ बट खाली एरिया में न लागे
ஃபோர்த்து கியர் போடுங்க.
बट छोटे बड़ी गलती कर ठीक है फटाफट ठीक है बेटा है
ஃபாஸ்ட்டாக போங்க.
घेरो
ओके वो ये में जरूरी है देखो फर्स्ट का रखी सेकंड लखेलो एक और ये मैं मैं
ચાર ઘેર
இது வரைக்கும் ஃபோர்த்து வந்துச்சு. ஆனால் பெண்டு வருது.
पाँच ही
அப்போ கம்மி பண்ணணும் கீரை.
கம்மி பண்ணுங்க.
கம்மி பண்ணுங்கள்.
पाँच दो गेर में
ம் மூவிங் பண்ணுங்கள். தேர்டு கியரில் மூவ் பண்ணுங்கள்.
और ये चाण में आगे देखना और ये ज़रूरी है। गाड़ी
Speed breaker speed breaker car car வருது.
सब ही આવી
ஸ்லோ பண்ணி ரைட்டில் வரணும், நீங்கள் லெஃப்ட்டில் வரக்கூடாது.
અમે આપણે ખડો રહી
gear change பண்ணுங்கள். ஏன் gear change பண்ணல? ஆ,
હેજી ગાડી જગા સોળે એરિયા તમારે હાથમાં સાબી દીધી ખડો રહી
ரைட்டில் வாங்க.
ரைட்டா?
ரைட்டில் ஸ்லோ பண்ணி அங்கே ஸ்டாப் பண்ணணும்.
वही ध्यान तो આપણે એ
எங்கே ஸ்டாப் பண்ணுமா ஜி?
ஆ, இங்கே
બહાર ગાડી આપણે લઈને જા થોડી ઘણી પણ એ થોડા બધી લેખો લેખો રહી.
ஆ இங்கே இங்கே ஸ்டாப் பண்ண. ஆ, அப்படியே ஸ்டாப் பண்ண. அங்கே அங்கே என்ன மிஸ்டேக் ஆச்சு? கார் உள்ளேருந்து வந்துச்சுல்ல, அப்போ என்ன ப என்ன
ஆ, அப்புறம் என்ன பிரேக் பண்ணிவிட்டு கியர் கம்மி பண்ணணும்.
கீரை கம்மி பண்ணல. கம்மி பண்ணாதனால அந்த கிளச் ரிமூவில் ரன்னிங்கில் கிளச் ரன்னிங்கில் இருக்கும்போது எப்போவுமே கீர் கம்மி பண்ணலன்னா பிரேக் மட்டும் யூஸ் பண்ணால் ஸ்பீட் டவுன் ஆகும்போது தான் அந்த ஜர்க் வரும்.
ஆ, கியர் கம்மி பண்ணல. ம், டவுன்
அந்த ஸ்பீடு அதிகமாக இருக்கும்போது வராது.
வராது.
அங்கெல்லாம் பிரேக் பண்ணிங்கல்ல, மேலேருந்து வரும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் பண்ணிங்கல்ல, அப்போலாம் ஜர்க் இல்லை.
ம், பிரேக் பண்ண ஜெர்க் ஆகலையா?
அப்போ இங்கே ஏன் ஜர்க்காச்சு?
இது கியர் கம்மி பண்ணல, ஜெர்க் ஆயிடுச்சு.
கம்மி பண்ணாதனால ஜர்க்காச்சு. புரியுதா? அதை கவனிக்கணும் எப்போவுமே. பிரேக்கை வந்து எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம் லைட்டாக. ஆனால் பிரேக் யூஸ் பண்ணும்போது அந்த இடம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, திரும்புகிறாங்க, டேர்னிங்காக இருக்குது அப்படின்னா கீரை தான் செக் பண்ணணும் முதல்ல.
ரன்னிங்கில் gear change பண்ணல, கம்மி பண்ணணும் எப்போவுமே ஃபர்ஸ்ட்.
ஆ அதை மட்டும் ஆ எப்போவுமே கம்மி பண்ணிடணும்.
ஆ,
எப்போவுமே வண்டி வந்தாலும் சரி, வண்டி வராத இடத்துல நம்ம ஃப்ரண்ட்டில் ஹை ஸ்பீடில் வந்துட்டு இருக்கோம், லைட்டாக பிரேக் பண்ணுறோம், அது ஓகே.
ம்,
வண்டி வந்துருச்சு, ரெண்டு பக்கம் வண்டி திரும்புது, டேர்னிங் பாயிண்ட்டு அப்படிங்கும்போது என்ன பண்ணணுமா?
கம்மி பண்ணணும். ரேஸ் கம்மி பண்ணியிருந்தா கலர்ஸ் பண்ண கியர் கம்மி பண்ணணும்.
பிரேக்கும் பண்ணணும், கிளச் போட்டு கியரையும் கம்மி பண்ணணும். கீரை கம்மி பண்ணால் தான் அந்த பல்லு கம்மியாகும். ஹை ஸ்பீடில் பல்லு இருந்ததுன்னா ஜெர்க்கு தான் வரும்.
ஜர்க்கி ஜர்க்கிங் தான் ஜர்க் ஆகாது.
அப்போ கீரை கம்மி பண்ணிட்டா ஜெர்க் வராது. புரியுதா? இதான்.